Praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுக்கிற வேத வசனம் நியாயாதிபதிகள் பதினான்காம் அதிகாரம் எட்டாவது வசனம். எட்டாவது வசனத்துல, சில நாளைக்கு பின்பு அவன் அவளை விவாகம் பண்ண திரும்பி வந்து சிங்கத்தின் உடலை பார்க்கிறதற்கு வழி விலகி போனான். இதோ சிங்கத்தின் உடலுக்குள்ளே தேனி கூட்டமும் தேனும் இருந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாட்கள்ல நம்ம பார்க்க போறது சிம்சோனை பத்தி பார்க்க போறோம். சிம்சோன் மேல கர்த்தர் ஒரு அபிஷேகத்தை வைத்திருந்தார். சிம்சோன்ட்ட ஆஹ் சிம்சோன் பிறக்கும் பொழுது கர்த்தர் வந்து அவனை குறித்து அதற்கு முன்னாகவே ஆண்டவர் வந்து மனோவாவிட்டையும் அவனுடைய மனைவியிட்டும் என்ன சொல்லியிருப்பாருன்னா, உனக்கு ஒரு குமாரனை கொடுக்க போறேன், அந்த குமாரன் வந்து நஸ்ரேனா இருப்பான், அவனுடைய தலையில சவரன் கத்தி படக்கூடாது என்று சொல்லி தேவன் ஒரு நியமத்தோடு சிம்சோன் வந்து பிறக்கிறாரு பிறக்கிறாரு. ஆனா அந்த சிம்சோன் வந்து ஆஹ் திம்னாத்துக்கு போறாரு. திம்னாத்துல போய் அங்க ஒரு பெண், பெலிஸ்தியர்கள், பெலிஸ்தியரின் குமாரத்திகளை ஒரு பெண்ணை பார்க்கிறாரு. பெண்ணை பார்த்து அந்த பெண்ணை தனக்கு இஷ்டப்பட்டு அந்த பெண்ணை கல்யாணம் பண்றதுக்காக தன் தாய் தகப்பனோடு சொல்ல எங்க போறாருன்னா பெண்ணை பார்க்கறதுக்காக போகிறார்கள். போகிற வழியிலே ஒரு சிங்கம் வந்து சிம்சோனை கொல்றதுக்காக வருது. கொல்றதுக்காக வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் சிம்சோன் மேல் பலமா இறங்கி நின்னால் அது ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுகிறது போல் கிழித்து போட்டான். அது வரைக்கும் கர்த்தருடைய வல்லமை அவ்வளவு தூரம் அவர்கிட்ட என்ன செஞ்சுட்டு கிரியை செய்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா கர்த்தர் வந்து அவ பிறக்கும் பொழுது அவன் நஸ்ரேனா இருப்பான் அப்படின்னு சொல்லி அவ்வளவு தூரத்துக்கு அவர் ஒரு பரிசுத்தமான ஒரு பிள்ளையாய் பிறந்தார். ஆனால் அந்த இடத்துக்கு போகும்போது சிங்கம் வந்து அவரை மேற்கொள்ள வரும்போது சிங்கத்தை ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுறதை கிழித்து போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க அங்கெல்லாம் போயிட்டு திரும்பி வர்றப்போது வர்றப்போ என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா, நேர் வழியா அவர் போகாமல் வழி விலகி நான் கொன்று போட்ட சிங்கத்தை மறுபடியும் பார்க்க போறேன்னு சொல்லி வழி விலகி போகிறார். இந்த நாட்கள் அநேகருடைய வாழ்க்கையில் வழி விலகி போகக்கூடிய சூழ்நிலைகள் வருது. ஏசப்பா பிள்ளையா தான் இருப்பாங்க, ஏசப்பா கூடயே தான் நடப்பாங்க, எல்லா ஆதியில ரட்சிக்கப்பட்ட புதுசு எல்லா அனுபவங்களும் இருந்துச்சு. போக நாட்கள் செல்ல செல்ல வழி விலகி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த வழி விலகி போகக்கூடிய சூழ்நிலைகள்ல என்ன நடக்கும் அப்படின்னா, சில நாளைக்கு பின்பு அவன் அவர் அவளை விவாகம் பண்ண திரும்பி வந்து சிங்கத்தின் உடலை பார்க்கிறதற்கு வழி விலகி போனான். இதோ சிங்கத்தின் உடலுக்குள்ள தேனியும் தேனி கூட்டமும் இருந்தது. வழி விலகி போகிற நேரத்துல இந்த நாட்கள்ல ஏசப்பா பிள்ளையா இருந்துட்டு மறுபடியும் இந்த பாவ உலகத்துக்கு போகும்போது இனிமையாத்தான் இருக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளே, தேனை போலத்தான் இருக்கும், தேனை போலத்தான் இருக்கும். அது வந்து இங்க ஆஹ் சிம்சோன் வந்து அவ்வளவு தூரம் கர்த்தருக்காக பரிசுத்தமான ஒரு காரியத்துல இருக்கும் பொழுது இங்க போய் என்ன செய்யறாரு, தீட்டுப்படுறாரு. செத்து போன சிங்கத்தின் உடலில் இருந்து தேனை எடுத்து சாப்பிடுறாரு. சாப்பிட்ட பிறகுதான் அவருடைய வாழ்க்கையில் வந்த காரியங்களை நீங்க பார்ப்பீங்க. ஒரு உங்களுடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய ஜீவிதத்துல இருந்துட்டு வழி விலகி போனதுக்கு பிறகு அவருடைய முன்னிலைமையிலும் பின்னிலைமையும் அதிக கேடுள்ளதா இருக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதுக்கு பிறகு அங்க என்ன நடக்குது பாருங்க. நியாயாதிபதிகள் பதினான்காம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல, ஏழாம் நாளிலே அவர்கள் சிம்சோனின் பெண் சாதியை பார்த்து, ஒரு பெண்ணை பார்க்க போனார்ல, அந்த பெண் சாதியை அங்க என்ன ஒரு விடுகதையை சிம்சோன் அறிவிக்கிறாரு. அந்த விடுகதையை யார் அறிவிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நிறைய வெகுமதிகள் கொடுப்பேன்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அந்த பெண் சாதியானவள் என்ன செய்யறா அப்படின்னா, பெண் சாதி கிட்ட இவங்க சிம்சோன் விடுத்த விடுகதை எங்களால சொல்ல முடியல, அதனால நீ என்ன செய், சிம்சோனை என்ன செய்யினா, ஏழாம் நாளில் அவர்கள் சிம்சோனின் பெண் சாதியை பார்த்து, உன் புருஷன் அந்த விடுகதை எங்களுக்கு விடுவிக்கும்படிக்கு நீ அவனை நயம் பண்ணு, நயம் பண்ணு. இந்த நாட்கள்ல கர்த்தருக்காக வைராக்கியமா ஊழியம் செய்வாங்க. ஆரம்பத்துல எல்லாம் அவர்களெல்லாம் புடிச்சு நிறுத்த முடியாது. கர்த்தருக்காக எழும்பி பிரகாசித்து கொண்டிருக்கிறவர்கள் வாழ்க்கையில பெண் சாதிகள் உள்ளே வருகிறார்கள். பாவம் என்னும் பெண் உள்ளே வருகிறாள், பெண் சாதி உள்ளே வருகிறாள். வந்து என்ன செய்யறான்னா, நயமான பேச்சுகள், நயமான பேச்சுகளை பேசி தன் வசமாய் அவளை வச அவனை வசப்படுத்திக் கொள்கிறார்கள். நாட்கள் எத்தனை ஊழியக்காரர்கள், கர்த்தருடைய பிள்ளை, எத்தனை ஊழியக்காரர்கள் இப்படிப்பட்ட காரியங்களிலே விழுந்து கிடக்கிறார்கள். விபச்சாரம் என்னும் பாவத்திலே விழுந்து கிடக்கிறார்கள், விழுந்து கிடக்கிறார்கள். அதான் இந்த நாட்கள்ல சிம்சோனுடைய வாழ்க்கையில ஒரே ஒரு வாட்டி வழி விலகி போய் அந்த சிங்கத்தின், செத்து போன சிங்கத்தின் உடலிலிருந்து தேன்கூட்டை எடுத்து சாப்பிட்டவருடைய வாழ்க்கையிலே அந்த பெண் சாதி என்ன செய்யறானா, ஆஹ் நயம் பண்ணுகிறாள். அவனை நயம் பண்ணி அந்த விடுகதை ஃபர்ஸ்ட் சொல்ற, என் தாய் தகப்பனுக்கு கூட நான் அந்த விடுகதையை அறிவித்ததில்லை என்று சொல்லி அவள் நயம் பண்ணனால விடுகதை என்ன செஞ்சிடறான், சொல்லிடுறாரு சிம்சோன் சொல்லிடுறாரு. சொல்லி அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள்லாம் நீங்க பாக்குறீங்க. வெகுமதிகளை கொடுக்கறாரு. அது வந்து எத்தனையோ பேரை கொன்னு அந்த வெகுமதிகளை சிம்சோன் வந்து விடுகதை அறிவித்தவருக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு கோபமா எந்திரிச்சு போறாரு. அந்த பெண் இன்னொருத்தனுக்கு மனைவியாகி விட்டார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்கள்ல உலக இன்பங்கள் நம்ம கவர்ற மாதிரி இருக்கும், கவர்ற மாதிரி இருக்கும். உலகத்தில் உள்ள ஆசை பாசங்கள் எல்லாம் நமக்கு இச்சிக்கத்தக்கதானதா இருக்கும். ஆனால் நீங்கள் அது தேனியை நீங்கள் தொட்டு ருசி பார்க்கும் பொழுது வழி விலகி போகிறீர்கள், வழி விலகி போகிறீர்கள். கர்த்தர் உங்கள் மேல், நம்ம மேல, எல்லார் மேல ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். ஆவிக்குரியவன் என்று சொல்லக்கூடியவன் எப்படி இருப்பான் என்றால், அவனுடைய நடைகள், உடைகள், பேச்சுகள், பாவனைகள் எல்லாமே கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறதா இருக்கும். ஆவிக்குரியவர்களின் வார்த்தை, ஆவிக்குரிய ஜீவியம் அப்படித்தான் இருக்கும். ஆவிக்குரியவர்களுடைய வேஷத்தை போட்டு ஆவிக்குரியவர்களாய் நடிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு நான் சொல்லுவேன், இயேசு என்கிற பேரை உச்சரித்து எத்தனை பேர் எழும்பி இருக்கிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, கள்ள ஊழியர்கள் நிறைய பேர் எழும்பி இருக்கிறார்கள். இந்த நாட்களில் சிம்சோனை போல வைராக்கியமா இருந்தவர்கள் வழி விலகி போய் இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். பெண்களுக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள். ஊழியங்கிறது நான் ஒன்று சொல்லுவேன் கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பெண்கள் வந்து மொத்தத்திலே என்ன சொல்றது, ஒரு சில பெண்கள் இருக்கிறார்கள்.
ஊழியக்காரர்கள் நல்லவர்கள் தான். நான் எந்த ஒரு ஊழியக்காரர்கள் நான் குறை சொல்ல விரும்பவில்லை, நான் குறை சொல்லவும் இல்லை. ஊழியக்காரர்கள் எல்லாருமே நல்லவர்கள் தான். இந்த பெண்கள் இருக்கிறார்களே, ஆபாசமான துணிகளை போட்டுக்கொண்டு அந்த கூட்டங்களுக்கு செல்கிறது, ஆலயங்களுக்கு செல்கிறது. நான் ஒன்று கேட்கிறேன், எல்லாருமே மனிதர்கள் தான், எல்லாருமே மனிதர்கள், யாரும் தேவர்கள் கிடையாது, யாரும் வானத்திலிருந்து பொத்து கீழே விழுந்தவங்க கிடையாது. எல்லாருக்குமே மாமிசம் கிரியை செய்கிறது, மாமிசத்தோடு தான் இருக்கிறோம். மாமிசம் இந்த உலகத்தில் வாழ்ற வரைக்குமே நமக்கு போராட்டங்கள் உண்டு என்று வேதவசனம் சொல்கிறது. இப்படிப்பட்ட பெண்கள் தவறான ஆடைகள் அணிந்து கொண்டு வந்து அநேக ஊழியக்காரர்களை விழ பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் இது தெரியாது, இவர்களுக்கெல்லாம் இது தெரியாது. தெரிஞ்சாலுமே அது ஒரு துணிகரம், நீ ஏன் பாக்குறங்கிற ஒரு துணிகரம். நான் இன்றைக்கு சொல்லுவேன், அந்த ஊழியக்காரர்கள் விழுறதுக்கு நீ காரணமா இருந்தால் அந்த ஊழியக்காரனுக்கு என்ன ஆக்கினை தண்டனை உண்டோ அதை விட பல மடங்கு உனக்கு அந்த ஆக்கினை தண்டனை வரும் என்று இந்த நாட்களில் கர்த்தர் எச்சரிப்பாய் சொல்கிறார், எச்சரிப்பாய் சொல்கிறார். அதே மாதிரி நியாயாதிபதிகள் பதினான்கு பதினாறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல இங்க ஒரு ஸ்திரீ அவரை சிம்சோனை நயம் பண்றா, பண்ணி தனக்குரிய காரியங்களை அவ பெற்றுக்கொள்றா. அப்படித்தானே? அப்பாவது சிம்சோனுக்கு கொஞ்சமாவது அறிவு வேணும்ல, அறிவு வேணும்ல. இங்க ஒரு பெண்ணை பார்க்கிறான், இங்க ஒரு பெண்ணை பார்க்கிறான். இந்த பெண்ணை பார்த்து அந்த பெண்ணோடு கூட போய் தொடர்பில் இருக்கும் பொழுது அந்த பெண்ணு என்ன, பின்பு சிம்சோன் காசாவுக்கு போய் அங்கே ஒரு வேசியை கண்டு வேசியை பார்க்கிறாரு. சிம்சோன் ஒரு வேசியை பார்த்து அந்த வேசியோடு கூட இருக்கிறாரு. இருக்கிற சமயத்துல சிம்சோனால, சிம்சோன் அவர் இருக்காருல்ல, ஆனா கர்த்தருடைய வல்லமை, அவருடைய தலைமயிர்ல அவருடைய வல்லமை இருக்குது. ஆமா, கர்த்தருடைய ஏன்னா தலைமயிர் சிரைக்கப்படக்கூடாது, அந்த தலைமயிரை வெட்டுனா அவருடைய வல்லமை போய்விடும் என்று கர்த்தர் வார்த்தை கொடுத்திருந்தார். இதை யாருமே அறியல, யாருக்குமே தெரியாதா. அந்த சமயத்துல இவர் வந்து எங்க எந்த காரியங்களை தொட்டாலும் ஜெயமாக சிம்சோனுக்கு வந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் இந்த வேசி கூட போய் அவர் காலத்தை கடத்தி கொண்டிருக்கும் பொழுது பெலிஸ்தியரின் அதிபதிகள் வருகிறார்கள். பெலிஸ்தியரின் அதிபதிகள் வந்து அந்த வேசியினிடத்தில் சொல்லுகிறார்கள், அவனுக்கு இந்த பலன் எதினாலே வந்தது என்று நீ அறிந்து எங்களுக்கு சொல்லு, நீ அவனை நயம் பண்ணு என்று சொல்லி இங்கேயும் அந்த வார்த்தை தான் கொடுக்கப்பட்டிருக்குது. அவளிடத்திற்கு பெலிஸ்தியரின் அதிபதிகள் போய் நீ அவனை நயம் பண்ணி அவனுடைய மகாபலம் எதனாலே உண்டாயிருக்கிறது என்றும் நாங்கள் அவனை கட்டி சிறுமைப்படுத்துகிறதுக்கு எதனாலே அவனை மேற்கொள்ளலாம் என்றும் அறிந்து கொள் என்று ஸ்திரீ அந்த விப வேசித்தனமான ஸ்திரீட்ட வந்து சொல்லும் பொழுது ஸ்திரீ வந்து இவரை தொந்தர சிம்சோனை தொந்தரவு பண்ணிக்கொண்டே இருக்கிறாள். உன்னுடைய பலன் எதனால? அப்ப சிம்சோன் ஒவ்வொரு காரியத்தையுமே பொய் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். என்னுடைய பலன் இதனால இதனால இதனால. கடைசியில அவன் சிம்சோனுடைய பாதத்துல இருந்து அழுது, நீ என்னை ஏன் இப்படி ஏமாற்றி கொண்டிருக்கிறாய், நீ என்ன அன்பு வைக்கவில்லை என்று சொல்லி அவ்வளவு தூரம் எத்தனையோ வாட்டி பெலிஸ்தர்கள் வந்து அவனை மேற்கொ மேற்கொள்றதுக்கு வந்தாங்க. அப்ப கூட சிம்சோனுக்கு புத்தி வரல பாருங்களேன்.
அதுக்கு பிறகு கடைசியாக தன்னுடைய உண்மையை ஒற்றுக்கொள்கிறான். என்னுடைய தலைமயிரில் தான் என்னுடைய பலன் இருக்கிறது என்று கடைசியாக அவனை கட்டி பெலிஸ்தீர் அண்டைக்கு கொண்டு கொண்டு போறதுக்காக சிம்சோனை கட்டி தலைமயிரெல்லாம் சிரைத்து பெலிஸ்தீரிடத்தில் கொடுத்து கர்த்தருடைய பிள்ளைகளை கொண்டு போனார்கள். பெலிஸ்தீர் வந்து இந்த நாட்களில் நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன், எந்த ஒரு காரியத்துல ஊழி ஊழியக்காரர்களுக்கு விரோதமாய் வருது பெண் பொன், இந்த ரெண்டுல தான். அதே மாதிரி ஆஹ் பணம், பொருளாசை, இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் பிசாசு ஊழியக்காரர்களை வஞ்சித்து கொண்டிருக்கிறான். ஆனா பண பணத்துல நிறைய ஊழியக்காரர்கள் விழுந்து போயிட்டார்கள், பெண்ணாசையில் நிறைய ஊழியக்காரர்கள் விழுந்து போயிட்டார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, எத்தனை பேர் எத்தனை பேர் விபச்சாரத்தில் பிடிபட்டு கொண்டிருக்கிறார்கள், தேவனுடைய நாமத்தை தூஷித்துக் கொண்டிருக்கிறார்கள். மறைமுகமாய் மறைமுகமாய் அஹ் ஆலயத்துக்கு வருகிற பெண்களோடு தவறான தொடர்பில் இருந்து கொண்டு மறைமுகமாய் இருந்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் ஒரு நாள் வெளியரங்கமாய் கொண்டு வந்தே தீர்வார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே தூங்கும் காலமாய் இருக்கிறது. நியாய தீர்ப்பு துவங்கி விட்டது. சபைகளில் நியாய தீர்ப்பு துவங்கி விட்டது. முதலாவது மூப்பர்களிடத்தில் தான் தொடங்கும். ஊழியக்காரர்களிடத்தில் நியாய தீர்ப்பு தொடங்கி கொண்டிருக்கிறது. ஒளிபிடத்திலே செய்கிறதை மறைவிடங்களில் செய்கிறதை தேவன் ஒளிபிடத்தில் கொண்டு வந்து விடுவார். வெளியரங்கமாய் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, யாரும் தப்பிக்க முடியாது. கர்த்தருடைய பார்வையிலிருந்து ஒருவரும் தப்பிக்க முடியாது என்று வேதவசனம் சொல்கிறது. இந்த சிம்சோன் அந்த பெண்ணிடத்தில் ஐக்கியம் வைத்து, அந்த வேசியினிடத்தில் ஐக்கியம் வைத்து தன்னுடைய பலத்தை எல்லாம் இழந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு நேர்ந்தது என்ன? இரண்டு கண்கள் குருடாக்கப்பட்டு வேடிக்கை காட்டுகிற ஒரு மனிதனாய் மாற்றி விட்டார்கள். இந்த நாட்கள் நான் அதான் சொல்லுவேன், வேடிக்கை காட்டுகிறார்கள். இந்த நாட்கள் அநேக வேசியினிடத்தில் போய்விட்டார்கள். போய் போய் வேடிக்கை காட்டக்கூடிய ஊழியக்காரர்கள் எழும்பி இருக்கிறார்கள். வேடிக்கை காட்ட கள்ள ஓநாய்களை எழும்பி இருக்கிறார்கள். மக்களை வஞ்சிக்கிற ஓநாய்களை எழும்பி இருக்கிறார்கள். ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு இயேசுங்கிற நாமத்தை சொல்லி மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார் வஞ்சிக்கிற ஓநாய்கள். நாட்கள் அநேக ஊழியக்காரர்கள் ஓநாய்கள் வேஷத்தில் எழும்பி இருக்கிறாங்க. கவனமா இருக்கணும், கவனமா இருக்கணும். இந்த சிம்சோன் அவ்வளவு புத்தி இல்லாத, கர்த்தர் அவ்வளவு அபிஷேகத்தை வைத்த பிறகு தனக்கு புத்தி இல்லாதபடிக்கு அந்த வேசியின் இடத்தில் போய் இருந்து அந்த நாட்களிலே அவனுடைய தலைமயிர் போய் அவனுடைய வல்லமையெல்லாம் போய் கர்த்தருடைய ஆவியானவர் அவனிடத்தில் இல்லாமலே போய்விட்டார். இந்த நாட்களில் கர்த்தருடைய ஆவியானவர் இல்லாதபடி எத்தனை ஊழியக்காரர்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். சாத்தானின் ஆவியை கொண்டு ஊழியக்காரர்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கேர்ஃபுல்லா இருங்க, கேர்ஃபுல்லா இருங்க. அநேகர் வேசியின் இடத்தில் தன்னை விற்று போட்டார்கள். வேசித்தனமான காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தேவன் எல்லாவற்றையும் பார்த்து பொறுமையா இருக்கிறார்னு நினைக்காதீங்க. தேவனுடைய வீட்டிலே நியாய தீர்ப்பு தொடங்கி விட்டது. ஒவ்வொரு நான் தான் சொல்லுவேன், அதான் சொல்லுவேன், கர்த்தருடைய ஊழியத்தை அருவருப்பாய் செய்கிற எவனா இருந்தாலும் அடித்து அடித்தே விடுவார், அடித்து விடுவார். நீ வந்து அணக்கம் இல்லாம ஆவி இல்லாம ஒரு மூலையில போய் உட்கார வைத்து விடுவார். நீ நான் இன்றைக்கு சொல்வேன், எவ்வளவு ஆட்டம் போடுறீங்களோ அவ்வளவு ஆட்டம் போடுங்க. ஆட்டம் போட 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 ஒரு நாள் அணக்கம் பேச்சு மூச்சு எதுவும் இல்லாம ஒரு ஓரத்துல கொண்டு ஆண்டவர் உட்கார வைத்து விடுவார் என்று கர்த்தர் சொல்கிறார். பிரசங்கி பத்தாம் அதிகாரம் பிரசங்கி பத்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். அதுல நம்ம எவ்வளவு நல்ல காரியங்கள் செஞ்சு, எவ்வளவு கர்த்தருக்காக வைராக்கியமாய், எவ்வளவு கர்த்தருக்காக பாடல் எழுதி, எவ்வளவு பிரசங்கங்கள் பண்ணி, என்னத்தை தான் நம்ம பண்ணாலும் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரே ஒரு காரியம் நம்மளை தீட்டுப்படுத்தி விடும். செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டு போக பண்ணும். ஒரு செத்த ஈதாங்க, ஒரு செத்த ஈ. நம்ம எவ்வளவு பரிசுத்தமா இருந்தாலும் அந்த ஒரு செத்த ஈ, ஒரு சின்ன பாவம், ஒரு கடுகளவு நம்ம என்ன செஞ்சிருப்போம், ஒரு பொய் சொல்லியிருப்போம், ஒரு ஏதாவது ஒரு காரியத்துல ஒரு பாவத்தை பண்ணி அந்த நான் நம்மளுடைய சரீரத்தை நாமளே கெடுத்து போடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். இந்த கர்த்தர் சொல்லுகிறார், இந்த நாட்களில் சொல்லுகிறார், அந்த உன்னுடைய பரிமள தைலம் கெட்டு நாறி போக விடாதே. அது ஒரு சின்ன ஒரு தைல காரணம், அந்த அவ்வளவு விலையேற பெற்ற தைலத்தை ஒரு சின்ன ஈ வந்து அதுக்குள்ள விழுந்து செத்து போச்சுன்னா தைலத்தை ஃபுல்லா எடுத்து தூர கொட்ட வேண்டிய சூழ்நிலைகள் வரும். நம்மளுடைய ஆவிக்குரிய ஜீவமும் அதுதான். எவ்வளவு கர்த்தருக்காக எவ்வளவு வைராக்கியமாய் ஓடினாலும் அந்த ஒரு காரியம் நம்மளை தீட்டுப்படுத்தி உட்கார வைத்து விடும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியா எரேமியா எழுதின சுவிசேஷம், எரேமியா எழுதின புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம், எரேமியா ஐந்தாம் அதிகாரம் அதுல ஏழாவது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்களேன். அவர்கள், அது பிந்தின பகுதியை நான் வாசிக்கிறேன். அவர்கள் மீறுதல்கள் பெருகி அவர்கள் சீர்கேடுகள் அதிகரித்தது என்று கர்த்தர் சொல்கிறார். யாருடைய சீர்கேடுகள், யாரோட அக்கிரமங்கள் எல்லாம் பெருகி அதிகரித்ததுன்னா ஊழியக்காரர்கள், விசுவாசிகள், கர்த்தருடைய ஜனங்கள், சுத்த இருதயம் உள்ளவர்கள் ஆகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார் என்று வேதவசனம் சொல்கிறது. சீர்கேடுகளை அதிகரிக்க பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் நான் ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், கர்த்தருடைய ஆராதனை, கர்த்தருக்காக ஏறெடுக்கிற ஆராதனை அப்படின்னா அந்த பரலோகத்துல நான் ஒன்று சொல்லுவேன், பரலோகத்துல நமக்கு அந்த வேத வசனம் நமக்கு சத்தியமா எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேத வசனத்துல இருக்கிறது எல்லாமே உண்மை. பரலோகத்துல தேவதூதர்கள் கர்த்தரை எப்படி ஆராதிக்கிறார்கள் சகரியா புஸ்தகத்தை நம்ம வாசித்து பார்க்கும்போது தெரியும். இரண்டு செட்டைகளால் பறந்து, ரெண்டு செட்டைகளால் தன்னை மூடிக்கொண்டு ஆஹ் அப்படி எவ்வளவு அடக்கம் ஒழுக்கமா கர்த்தரை ஆராதிக்கிறாங்க. இப்போ உள்ள ஆராதனைகள் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது? இப்போ உள்ள ஆராதனைகள் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது? ஆணும் பெண்ணும் சேர்ந்து கூத்தாடி கொண்டு ஆட்டம், அந்த மாதிரி ஆராதனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பார்த்துட்டீங்கன்னா உலகத்துல கூட உலக பிரகாரமா இருக்கிறவங்க கூட இந்த மாதிரிப்பட்ட சீர்கேடுகளை செய்ய மாட்டாங்க. அப்படிப்பட்ட அருவருப்புகள் இந்த நாட்களில் ஆலயம் என்கிற கட்டிடங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது. கலர் கலரா லைட்டா போட்டு அஹ் ஆணும் பெண்ணும் சேர்ந்து கிடந்து ஆடுறாளுக ஆடுறானுக. அஹ் யாருக்கு ஆராதனை செய்து கொண்டிருக்கிறீர்கள்? தேவனுக்கா இல்ல நீ உனக்கே ஆராதனை செய்து கொண்டிருக்கிறாயா? யோசித்து பார், யோசித்து பார். கொஞ்சம் கூட அறிவில்ல முட்டாள் ஜனங்களே, கொஞ்சம் கூட அறிவில்லை உங்களுக்கெல்லாம். அஹ் பணங்களை அள்ளி அள்ளி கொண்டு தட்டி தட்டி இப்படி எல்லாம் ஆபாசமான காரியங்களுக்கு உங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறீங்களே முட்டாள் ஜனங்களே, அறிவில்லை உங்களுக்கெல்லாம். அஹ் பவுல் கேட்கிறார், பிரம்பினால் உங்களிடத்துல வரணுமா? உன்னால் பிரம்பு வரப்போகுது, பிரம்பினால் உங்களிடத்துல வர வேண்டும் என்று கர்த்தர் கேட்கிறார். பிரம்பு ஒரு நாள் வரப்போகுது. அன்னைக்கு அடிக்கிற அடியில என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு பாருங்க. இப்பெல்லாம் சொன்னா ஒரு மண்டலுக்கு மர மண்டலுக்கு ஏறாது. லட்ச லட்சமா கோடி கோடியா பணங்களை செலவழிச்சு லூசிபர்களுக்கு ஆராதனை செய்து கொண்டிருக்கிறீர்களா? இல்ல மனித கடவுளுக்கு ஆராதனை செய்து கொண்டிருக்கிறீர்களா? தேவனுக்கெல்லாம் எங்கேயும் ஆராதனை செய்கிற மாதிரி இல்லை. உங்கள் சீர்கேடுகளை அதிகரித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எரேமியா ஐந்துல சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களுடைய சீர்கேடுகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. கவனமா இருங்க, கவனமா இருங்க. ஆவிகளை பகுத்தறியக்கூடிய தக்க ஞானம் நமக்கு வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். அதே எரேமியா இரண்டாம் அதிகாரம், எரேமியா இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு பாருங்களேன். முப்பத்தி இரண்டாவது வசனம், சன்னதியாரே நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை சிந்தித்து பாருங்கள். அதுக்கு பிந்தின பகுதி, என் ஜனங்களோ எண்ணி முடியாத நாட்களாய் என்னை மறந்து விட்டார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எண்ணி முடியாத நாட்களாய் நீங்கள் இயேசுவை மறந்து விட்டீர்கள். நீங்கள் நினைக்கிறீங்க, நான் இயேசுவுக்கு தான் ஆராதனை செய்கிறேன், நான் இயேசுவை தான் பாடுறேன், நான் இயேசுவை தான் புகழ்கிறேன், இயேசுவை தான் நான் மகிமைப்படுத்துகிறேன். நீங்கள் இயேசுவை மகிமைப்படுத்துகிறது இல்லை, இல்லை. நீங்கள் எண்ணி முடியாத நாட்களாய் தேவனை மறந்து விட்டீர்கள் என்று இயேசு இந்த நாட்களில் சொல்லுகிறார். நீங்கள் ஆராதனை செய்கிறது எல்லாமே விக்கிரகங்களுக்கு ஆராதனை செய்து கொண்டிருக்கிறீர்கள், மனித விக்கிரகங்களுக்கு ஆராதனை செய்து கொண்டிருக்கிறீர்கள். மனிதர்களை முன்னாடி நிறுத்தி ஊழியக்காரன்னா, நான் வந்து கேட்கிறேன், ஒரு ஊழியக்காரன் என்ன நோக்கத்துக்காக ஆட்களை திரட்டுகிறான், எதற்காக ஆட்களை திரட்டுகிறான் என்கிற ஞானம் கூட இல்லாம முட்டாள் ஜனங்கள் கொண்டு போய் பணத்தை செலவழிச்சு சினிமா தியேட்டர் போல ஆக்கி உள்ள போய் உட்கார்ந்திருந்து ஆராதிக்கிறீங்க. வெக்கமா இல்ல உங்களுக்கு எல்லாம்? ஆஹ் சீர்கெட்ட ஜனங்கள். அதான் ஆண்டவர் சொல்றார், என் ஜனங்களை எண்ணி முடியாத நாட்களை என்னை மறந்து விட்டார்கள், மறந்து போயிருக்கீங்க என்று கர்த்தர் நாட்கள் சொல்லுகிறார். எரேமியா இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. முப்பத்தி ஆறு, உன் வழியை மாற்றி மாற்றி இவ்வளவாய் விலகி போகிறது என்ன? இவ எண்ணி முடியாத நாட்களா என்னை மறந்து போயிட்டீங்க, வழியும் விலகி என்னை வந்து அவரை வந்து மறந்து போனீங்க, வழி விலகி போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிதான் அந்த சிம்சோன் அப்ப வழி விலகி போனார்ல, அதே மாதிரி அநேகர் வழி விலகி போகி விட்டீர்கள் என்று இந்த நாட்கள் கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் எக்காலத்தை போல் உங்கள் சத்தத்தை உயர்த்தினாலும் நான் கேளேன், நான் கேளேன் அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார். உங்கள் வாயை நீங்கள் விரிவாய் திறந்தால் நான் அதை அங்கீகரிக்க மாட்டேன். நீங்கள் உங்கள் வாயை விரிவா திறந்து ஜெபித்தால் நான் அதை கேட்க மாட்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நீங்கள் செய்கிற ஆராதனை அருவருப்பாக இருக்கிறது, அருவருப்பாக இருக்கிறது என்று கர்த்தர் இந்த நாட்களில் வேதனைப்படுகிறார், வேதனைப்படுகிறார்.
ஆதாமும் ஏவாளும் வழிவிலகி போனார்கள். போனார்களா இல்லையா? சொற்ப ஆசைக்காக, ஒரு பழத்துக்காக, ஒரு பழத்துக்காக தன்னுடைய ஜீவனை நஷ்டப்படுத்தி விட்டார்கள் ஆதாமும் ஏவாளும். தாவீது ஒரு மாமிச இச்சைக்காக தன்னுடைய வாழ்க்கை இழந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தார். அந்த கர்த்தரிடத்துல போய் மன்றாடி அந்த மீட்பை பெற்றுக்கொண்டார். சொற்ப மதியினம், சொற்ப மதியினத்துக்காக எத்தனை பேர் விழுந்து கொண்டிருக்கிறார்கள். சிம்சோன் விழுந்து விட்டார். அதே போல காயின், காயின் பெருமை, அவனுக்கு காய காயினுடைய காணிக்கை கர்த்தர் அங்கீகரிக்கல. சொற்ப காரியத்துக்காக போய் ஆபேலை கொன்று பழிக்கு பழி தீர் பழி அவருடைய மேலே வந்து விழுகிறத்தக்கதான ஒரு காரியத்தை சாபத்தை வாங்கி கொண்டார் காயின். கர்த்தருடைய வாயிலிருந்து சாபத்தை, ஆதாம் ஏவாள் கர்த்தருடைய வாயிலிருந்து சாபத்தை வாங்கி கொண்டார்கள். தேவனுடைய ஜனங்களே, ரொம்ப கவனமா இருங்க. இன்னொரு மனிதனை பற்றி பார்ப்போமே. ஒன்று ராஜாக்கள் ஒன்று ராஜாக்கள் ஆஹ் பதினொன்றாம் அதிகாரம், ஒன்று ராஜாக்கள் பதினொன்றாம் அதிகாரம், அதுல வந்து மூன்றாவது வசனம், பதினொன்று மூன்று. அதுல ஒரு மனுஷன், அதுல வந்து யார் அப்படின்னா சாலோமோன். சாலோமோனை குறிச்சு போட்டிருக்கு. சாலோமோன் வந்து கர்த்தரிடத்தில் கர்த்தருடைய ஜனங்களை வழிநடத்தக்கூடிய ஞானத்தை கேட்டு கர்த்தர் சொன்னார், நீ பண்ண விண்ணப்பம் எனக்கு உகந்ததா இருக்கிறது. ஏனென்றால் நீ பொண்ணோ பொருளோ அது வேணும் இது வேணும்னு கேட்காம ஜனங்களை வழிநடத்தத்தக்க ஞானத்தை கேட்டதுக்காக ஞானத்தையும் கொடுத்து சகல ஆசீர்வாதங்களையும் கொடுத்து சாலோமோனை ஆசீர்வதித்தார் தேவன். ஆனால் சாலமோனுடைய வாழ்க்கையில் அவர் செய்த காரியங்களை பாருங்களேன். அந்நிய பெண்களோடு அந்நிய பெண்களோடு விபச்சாரம் செய்து அந்நிய பெண்களோடு சோர மார்க்கமாய் போனார். ஆனால் அவருடைய முடிவு எப்படி இருந்துச்சு பாருங்களேன். அவ மூன்றாவது வசனம், அவனுக்கு பிரபுக்கள் குலமான ஏ எழுநூறு மறுமனையாட்டிகளும் முன்னூறு மறுமனையாட்டிகளும் இருந்தார்கள். அவனுடைய ஸ்திரீகள் அவன் இருதயத்தை வழுவி போக பண்ணினார்கள். தேவையில்லாத பெண்களிடத்தில் ஐக்கியம் வச்சா பெண்கள் இருதயத்தை வழுவி போக பண்ணுவார்கள் பண்ணுவார்கள். பெண்கள் வந்து பெண்கள்கிட்ட ரொம்ப கவனமா பேசணும். எனக்கு தெரிஞ்சு.